இன்னைக்கு வந்து குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இதுவெல்லாம் எத்தனை மாதம் ஆகும்?
இது வந்து 1.5 வருஷம் வரும்.
1.5 வருஷம். இது இப்போ இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க இது? அதே இந்த ஜெர்சியில் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? அது நல்லா மடி வைக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கு. 8 மாதம் நடக்குது. அது
அது 8 மாதம் முடிஞ்சு 9 ஸ்டார்ட்.
9 ஸ்டார்ட். அது பல்லு எல்லாம் சின்ன சின்ன கிடாரிங்களே வந்து வச்சிருக்காங்க. இது தீவனமெல்லாம் எடுத்துக்குமாண்ணா?
நல்லா சாப்பிடுது.
நல்லா சாப்பிடாது. நல்லா சாப்பிடு. அது இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? கொண்டாந்து இன்னைக்கு
அண்ணா, நீங்கள் 12 மாடு இருக்குண்ணா, 12 மாடு.
12 மாடு கொண்டு வந்தீங்களா? சரி சரி. இதெல்லாம் எல்லாம் நம்ம தான்.
நல்லா நம்ம
இதெல்லாம் எவ்வளோ வரும்ண்ணா விலை? ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதெல்லாம்ண்ணா?
அண்ணா, அது 30 ரூபா சொன்னா அது 25 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இன்னைக்கு வந்து குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கும். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை வந்து நடக்கும். காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. இந்த வீடியோஸில் வந்து ஹெச்எப் ஜெர்சி வளர்ப்பு கிடாரிங்க, செனா மாடு, கைக்கறவை, ஸோ முடிஞ்ச எல்லாத்தையும் வந்து அப்படியே வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து முழுசாக வந்து பாருங்கள். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஹெச்எப் ஆல பிளாக் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அப்படியே வந்து எவ்வளோ சொல்கிறாங்க அப்படியே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. நிறைய கிடாரி வச்சுருக்காங்க. நான் வணக்கண்ணா.
அண்ணா வரேங்கண்ணா.
எத்தனை கிடாரி நான் கொண்டு வந்தீங்க?
9 வந்து இருக்குண்ணா.
9 கொண்டு வந்தீங்க. எல்லாம் எந்த ஊர் கிடாரிங்கண்ணா?
இதில் சிந்தாமணி குடிண்ணா.
எல்லாம் சிந்தாமணி. எல்லாம் எத்தனை மாதம் இருக்காங்க இதுங்களாம்?
ஆனால் எல்லாம் 10 மாதம், 1 வருஷம், 5 மாதம்.
அந்த மாதிரி தான். இப்போ இதுவெல்லாம் எத்தனை மாதம் ஆகும்?
இது வந்து 1.5 வருஷம் வரும்.
1.5 வருஷம். இது என்ன ரகம் வரும்ண்ணா?
ஆனால் German breed, HF German breed.
HF German breed. சரி சரி. இப்போ நம்ம இது சனை மேலே விற்றா எவ்வளோண்ணா போகும்? நார்மலாக இப்போ இருக்கிற ரேட்டு 1.5 பக்கம் விற்கும்.
சிரமம் ஒரு 1.5 பக்கம் வைக்கணும். ஆனால் நீ வளர்க்குறத பொறுத்து.
நல்லா ஹெவியாக வருமாண்ணா இதெல்லாம்?
நல்லா லாட்டை வரும்.
இன்னும் ஹெவியாக வரும். இப்போ இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
ஆனால் 42 ரூபா விலை சொன்ன, 40 ரூபா சொன்னான்.
40 ரூபாய் சொல்கிறீங்க. சரி சரி சரிங்கண்ணா. இன்னும் பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா இது?
பல்லு போடணும் 6 மாதம் ஆகும்.
இன்னும் 6 மாதம் ஆகும். அதுவே இந்த பிரீட் இல்லைன்னா
இது வந்து ஹெச்எப் தானா?
ஹெச்எப் தான். இது எத்தனை மாதம்ண்ணா இருக்கும்?
இது வந்து ஒரு சொல்லிடலாம்.
ஒரு வருஷம் ஆகும்ண்ணா இது. இது எவ்வளோண்ணா வரும்?
நான் 37 சொல்லி 36 சொன்னான்.
37 சொல்லி 36 சொல்லியிருக்கீங்க.
சொன்னால் முன்ன போட கொடுக்கலாம்.
3 பண்ணால் கொடுப்பீங்க. சரி சரிண்ணா. அதுவே இது ஆல பிளாக்லனா
ஆனால் இது வந்து 32 சொன்னான்.
32 சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரி சரி சரி. வந்தால் ஏதோ அனுசரிச்சு கொடுப்பீங்க.
கொடுப்பேன்.
சரி சரி சரிண்ணா. இது அப்படியே அந்த லாஸ்ட் சின்னதாக இருக்குண்ணா, அது எவ்வளோண்ணா வரும்?
ஆனால் 24 சொன்னாண்ணா.
24 சொல்லியிருக்கீங்க. சரி சரி சரிண்ணா. நம்மளது எந்த ஊருண்ணா?
ஆனால் நாங்கள் பையூர் ஆராய்ச்சி பண்ணைங்க.
பையூர் ஆராய்ச்சி பண்ண. பேருண்ணா?
பீமன்.
பீமன். நீங்கள் ரெகுலராக மாட்டு வியாபாரம் பண்ணுறீங்க. எத்தனை வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கீங்க?
40 வருஷம் சர்வீஸ்.
40 வருஷம் சர்வீஸ் தான். சரி சார், இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி சரிண்ணா. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் தான், ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க.
73 73 49 51 58.
73 73 49 51 58. சரி சரிண்ணா. வீட்டுக்கிட்ட வந்தாலும் கிடைக்கும், மார்க்கெட் வந்தாலும் கிடைக்கும்.
அட்ஜஸ்ட் பண்ணுறேன்.
சரி சரி சரிண்ணா. சரி வேணா வீட்டுக்கிட்ட போய் பாருங்கள், அப்படி இல்லைனா மார்க்கெட்டில் வந்து போய் பாருங்கள். எல்லாம் விலை சொல்கிறாங்கன்னா அதுலேருந்து எதாவது பேசணும் வச்சு நீங்கள் வந்து வாங்கலாம். விலை வந்து இது வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே.
இதெல்லாம் இங்கே வந்து ஜெர்சி இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் சின்ன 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 வளர்ப்பு கிடாரிங்க தான். ஜெர்சி இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது, அப்படியே பார்ப்போம். இது வந்து பாருங்க கலர், இந்த 3 கலரில் வந்து இருக்குது. ரெட்டு, பிளாக்கு, ஒயிட்டு. நல்லா சரியாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும் கிடாரி? இது இது
அதெல்லாம் ஆகும் ஒரு 8 மாதம் 9 மாதம் ஆகும்.
8-9 மாதம். இதெல்லாம் எந்த ஊர்? இது
எல்லாம் கர்நாடகா.
கர்நாடகா குட்டிங்க தான். ஸோ நல்லா வந்து ஹெவியாக இருக்குது. இப்பயே எவ்வளோ சொல்லிட்டு இருக்காங்க கேட்டு பார்ப்போம். எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க இது?
அதான் 36 ரூபா சொல்லிச்சு.
36. ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை இருக்குது அதெல்லாம்.
இதெல்லாம் உங்களுக்கு தானா? சரி சரி சரி. அதே இந்த ஜெர்சியில் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? இது இது 12 ரூபா சொல்லியிருக்கீங்க.
அதான் 12 ரூபா சொல்லுவோம்.
சரி சரி. சில வந்து ஹெச்எப் ஜெர்சி எல்லாமே இந்த வச்சுருக்காங்க. கிடாரியை பொறுத்து ரேட்டு போயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க. நல்லா கொஞ்சம் பெரிய கிடாரி தான். இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
அதுக்கு மேலே ஒன்று விருப்பம் தான். நான் இதுக்கு மேலே எதுவும் சொல்கிறது
நல்லா இருக்கு மாடு, பெரிய மாடு, சன மாடுன்னு நினைக்கிறேன். வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
உங்களுக்கு 1000 கம்மி தான் கூட கொடுத்துருவாங்க. ஒரு கிலோ கம்மியாக கேட்டேன் நான். சரி, இப்போ எவ்வளோ கடைசி? கடைசி எவ்வளோ? சரி, 1000 கம்மி உங்களுக்காக 75 கிலோ வேறு யாருக்கும் சொல்ல கிடையாது. நான் 70 1000 கம்மியாக கேட்டேன்.
70 75 சொல்கிறாங்களாட்டுங்குது. சன மாடு நல்லா இருக்குண்ணா, பெரிய மாடு. வியாபாரம் நடந்துகிட்டே இருக்கு.
அதெல்லாம் சொல்லிட்டாரு.
நம்ம அப்படியே உள்ளே போவோம். எல்லாம் வந்து இந்த சைடு இருக்கிறதெல்லாம் சன மாடுங்க தான். ஹெச்எப் ஜெர்சி சன மாடு. கை கறவை அந்த சைடு இருக்கும், இந்த கயிறு கிடைக்கும் அந்த சைடு. இந்த சைடு ஃபுல்லாக வந்து சன மாடு. வளர்ப்புன்னா இன்னும் அந்த சைடு நிறைய இருக்குது. அப்படியே பார்ப்போம், அப்படியே பார்த்துட்டு போயிடும். இதெல்லாம் பாருங்க, நல்லா சரியான மாடு, சன மாடு தான். ஏன்னா பல்லு அது இது இது 4 பல்லு.
4 பல்லு.
தலசமா? தலசமா. எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, கலரும் சரி உடம்பும் சரி. மடி பின்னாடி போயிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எவ்வளோ சொல்கிறேன்னு கேட்டு பார்ப்போம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா அது?
இது 95,000 சொல்லி.
95. இப்போ எத்தனை மாதம் ஆகுது?
8 மாதம்.
8 மாதம். ஸோ நல்லா ஹெவியாக இருக்குது மாடு. நல்லா மடி வைக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கு. இருக்கு மாடை பொறுத்த ரேட்டுங்க. ஸோ இது நல்லா தலை செய்யத்து 4 பல்லு.
எல்லாம் வந்து நிறைய இருக்குங்க. ஆலோ பிளாக்கு, ஜெர்சி, ஸோ இந்த மாதிரி அப்படியே ஒரு ரெண்டு பார்ப்போம். இங்கேயும் வந்து ஒரு ரெண்டு சினை மாடு வந்து இருக்கு பாருங்க. இல்லை ஒயிட்ல வந்து இருக்கு, இது கொஞ்சம் பிளாக் ஆலோ பிளாக் டைப்ல இருக்கு. ரெண்டும் சினை மாடு தான், பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க. நாலு பல்லு. எத்தனை மாசம்னு தெரியல, பார்க்குறாங்க.
நல்லா இருக்கும் பாருங்க.
எத்தனை மாசம்னா? 8 மாசம் நடக்குது. அது
அது 8 மாதம் முடிஞ்சு 9 ஸ்டார்ட்.
9 ஸ்டார்ட். அது பல்லுண்ணா? அது 6 பல்லு. ரெண்டாவது இத்தா இல்லை ரெண்டாவது இத்து? ஃபர்ஸ்ட் இத்து. நல்லா ரெண்டும் வந்து சென மாடு தான். இது 4 பல்லு, அது 6 பல்லு. தலை சைது ரெண்டாவது ஈத்து. நல்லா ஹெவியாக இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? இது 93.
அது 93,000 சொல்கிறேண்ணா.
அது
அது 67 சொல்கிறோண்ணா.
67ஆ? சரி சரி. அது போன இடத்துக்குலாம் எவ்வளோ கிடைச்சிருக்கும் பால்?
10 லிட்டர் வந்துச்சு.
10 லிட்டரு. சரி சரி சரி. ஸோ செனமாடு இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து போயிட்டு இருக்கு. இங்கே அந்த அதே விலை கிடையாது, ஃபிக்ஸ் விலை கிடையாது. வியாபாரம் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் நம்ம வந்து பேசினா ஏதோ கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த சைடு இன்னும் வளர்ப்பு கன்றுங்க தான். உக்காரு உக்காருங்க உக்காரு. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஜெர்சி எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. எத்தனை 3 தான் கொண்டாந்தீங்களா?
இல்ல பாரு, 7 இருக்குது பாரு.
எல்லாம் உங்களுதே வா? ஆஹா. எல்லாம் சின்ன சின்ன கிடாரிங்களே வந்து வச்சுருக்காங்க. இது தீவனமெல்லாம் எடுத்துக்குமாண்ணா?
நல்லா சாப்பிடு.
இதெல்லாம் சாப்பிடாது. அது இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
இது 6 ரூபா.
இது 6,
அது 7.5, இது வந்து 6 ரூபா.
7.5, இது 6. ஆஹா. எல்லாம் 6. ஆஹா. எல்லாம் எத்தனை மாதம் ஆகும் இதெல்லாம்?
ஒரு 5 மாதம், 4 மாதம்.
5 மாதம் 4 மாதம். அந்த கலர்ல இருக்கு அது எவ்வளோன்னு வரும்? ஃபர்ஸ்ட் அந்த சைடு இருக்கு, அந்த சைடு 14.
14,000.
ஆ சரி சரி. எல்லாம் விலை வந்து பார்த்தீங்கன்னா 6, 7, 7.5 அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை எல்லா வாரமே கொண்டு வருவாங்க இந்த மாதிரி வந்து இவங்க. வந்து பார்க்கலாம், நீங்கள் வந்து பாருங்க.
எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து நம்ம ஊர் கன்றுங்க தான். பல்ல வச்சிருச்சா? பல்லனா? பல்லா என்ன? இப்போதான் முளைக்கியா? இப்போதான் ஒரு பல்லு முளைச்சிருக்கு. பல்லு விழுந்து முளைக்குது. அதே வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா எல்லாம் வந்து பால் மாடுங்க பிடிச்சிட்டு போகிறாங்க கிடாரி. அந்த சைடு இருக்கு பாருங்க, நல்லா அருமையாக இருக்கு, கொண்டு போகிறாங்க. எல்லாம் உள்ள பிடிச்சிட்டு போகிறாங்க இப்போதான். கைக்கறவை ஓரளவுக்கு தான் வரும். ஸோ சன மாடு வளர்ப்புன்றதுக்கு நல்ல மாடுங்களாவே வரும். கை கறவைலாம் கொஞ்சம் நம்ம கிளியராக செக் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் வயசான மாடுங்களாம் தெரியும் கை கறவைலாம். எல்லாம் வந்து கை கறவைலாம் ரொம்ப கொஞ்சம் வயசான மாடுங்களா தெரியுது. நல்ல மாடாக இருந்தால் அப்படியே கேட்போம். சரி,
அப்பா அந்த மாடு கொஞ்சம் மடி தட்டுறா கேமரா.
எல்லாம் வந்து பால் மாடுங்க தான். எல்லாம் கை கறவை மாடுங்க. அப்படியே கேட்டு பார்ப்போம் இதெல்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. இதெல்லாம் பாலானா எல்லாமே?
பால் 9 லிட்டர் வருதுண்ணா. இது எல்லாமே 9 லிட்டர் வருது.
இது 9ஆ? அது என்ன, இது எல்லாமே பாலா?
அது 8 லிட்டர் வருதுண்ணா.
8ஆ? அது 7.
அது 7 வருதுண்ணா.
இதெல்லாம் எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க? எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
அண்ணா நீங்கள் 12 மாடு இருக்குண்ணா. 12 மாடு.
12 மாடு கொண்டு வந்தீங்களா?
12 இருக்குது.
சரி சரி. இதெல்லாம் எல்லாம் நம்ம தான்.
இது அங்கே 3 நல்லா நம்மளுக்கு தான்.
இதெல்லாம் எவ்வளோ வரும்ண்ணா விலை?
அண்ணா விலை இது வந்து 30 ரூபா சொல்லுதுண்ணா.
30 ரூபா.
26 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
20,000 கேட்டாங்க.
கேட்குறாங்க அண்ணா.
அதே இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதெல்லாம்னா?
அது 30 ரூபா சொன்னா அது 25 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
25.
ஆமாண்ணா.
எல்லாம் 25லேருந்து இருக்கு.
30 ரூபாய்க்கு உள்ளதாண்ணா இருக்குது எல்லாமே.
சரி சரி சரி. ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்களா அவங்கள தான்.
மாடுண்ணா.
எல்லாம் 6 புள்ள தான். அந்த மாடுனா
ஆனால் அந்த மாடு கடை வந்த மாடு தானே. 10 லிட்டர் பால் இருக்குது.
கடை 10 லிட்டர். அது எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
அது 25 ரூபா சொல்லுதுண்ணா.
25. நீங்கள் வியாபாரிங்களா?
வியாபாரி.
ரெகுலராக வருவீங்க.
ஆமாண்ணா.
சரி சரி சரி. ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 25, 30, ஸோ அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து இருக்குங்க விலை.
சொன்னது கைக்கு அதெல்லாம் தப்பாகக்கூடாது. காத்தாலே கையில்
ஸோ இங்கே இருக்கிற மாடு எல்லாமே அவ்வளோதான். 25லேருந்து 30 வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க ரேட்டு. ஸோ இந்த நாலும் சரி, இங்கே ரெண்டும் சரி, எல்லாமே.
இதுதான் வந்து குந்தாரப்பள்ளி சந்தை. வந்து பார்க்குறது தான் தாராளமாக வந்து பாருங்க. இது ரொம்ப லாங்கிலேருந்து வரீங்கன்னா காரியமங்கலம் வந்துருங்க. அது இதை விட பெரிய சந்தை. இது சும்மா ஒரு மீடியம் தான். ஒரு நாட்டு மடங்கு ஃபுல்லாக வரும். இது பெரிய சந்தை தான், நாட்டு மடங்கு அதிகமாக வரும் அந்த சந்தைக்கு. ஸோ அதான் நம்ம அப்படியே கிளம்ப போகிறோம். ஏன்னா ஒன்று நாட்டு மாடு வீடியோஸ் தனியாக இருந்து எடுத்து போடும். ஸோ அதை பார்த்துட்டு கிளம்பிடுவோம். இந்த வீடியோஸ் வந்து இதோட முடிச்சுப்போம். Thank you for வாட்சிங்.